இதுதான் என்னுடைய ஆய்வு. கிட்டத்தட்ட பத்தொன்பது வருட உழைப்பு. உலகத்துல முதல் முதலா மனிதர்கள் கடல் வழியா எப்படி போனாங்க, அதுக்கு என்ன மோடாலிட்டின்றத இந்த மண்ணிலிருந்து என்னுடைய ஆய்வு தான் முதல் ஆய்வு. உலக நாகரிகத்திலே முதல் ஆய்வு இதுதான். இதுக்காக பத்தொன்பது வருஷம் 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 நம்ம கடலுக்கு வர ஆமைகளை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து போய் இந்த ஆமை எங்கிருந்து வருது, எவ்வளவு ஆழத்துல போகுது, எவ்வளவு தூரத்துல வருது, இந்த ஆமைக்கு பின்னாடியே அலைஞ்சு அலைஞ்சு கண்டுபிடிச்ச பிறகுதான் தெரிஞ்சது தமிழர்கள் உலகம் முழுக்க போனது மாயத்தால் அல்ல, மந்திரத்தால் அல்ல, கடல் வழியை புரிந்து கொண்ட ஆமைகள் மூலமா தான் போயிருக்கிறாங்க. இதுதான் இந்த tracing Tamil influence through turtle corridor மாதிரி இன்னைக்கு உலக மக்கள் புரிந்து கொள்வதற்காக human migration on turtle corridor, ஆமைகளுடைய வளர்ச்சி செல்லும் பாதைகள் மூலமாக கடல் கடந்து இந்த மனிதர்கள் எப்படி போனாங்கன்னு இந்த ஆய்வு நிரூபிச்சிருக்கு. உலகம் முழுக்கும் போயிருக்காங்க. அடுத்து இத பாருங்க, இன்னைக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகள் எல்லாரும் கவர் பண்றாங்க. ஏன்னா கடல்ல எப்படி ஒரு மனிதன் போயிருக்க முடியும் என்ற நம்பிக்கையை இந்த ஆய்வுகள் இன்னைக்கு இன்னைக்கு நிரூபிச்சிருக்கு. அடுத்து இந்த ஆமை முன்னூறு வருடம் வாழக்கூடியது, ஆயிரம் வருடம் வாழ்ந்ததா கதை சொல்றாங்க. இந்த ஆமை ஒரு நிமிஷத்துக்கு மூணு தடவை தான் மூச்சு விடும், மனிதன் பதினேழு தடவை மூச்சு விடுறான். இந்த ஆமையை வந்து எந்த அளவுக்கு மக்கள் மதிச்சாங்கன்றதுக்கு திருக்குறளே கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து கிட்டத்தட்ட முன்னூறு வகையான ஆமை இருந்தாலும் ஏழு வகையான ஆமை. என்னுடைய ஆய்வு இது வரைக்கும் இந்த பதினஞ்சாயிரம் ஊரை கண்டுபிடிச்சது மூணே மூணு வகையான ஆமையை வச்சு வச்சுதான். லெதர் பேக்னு ஒரு ஆமை, தோணி ஆமை, கிரீன் டர்ட்டில்னு ஒரு ஆமை, அப்புறம் ஆலிவ் ரிட்லி சொல்லக்கூடிய பங்குனி ஆமை. இந்த மூணு ஆமைகளை மட்டுமே பத்தொன்பது வருடங்களாக ஆய்வு செய்து இந்த மக்கள் எப்படி உலகம் முழுக்க போயிருக்காங்க, எப்படி இந்த மொழி வந்து உலகம் முழுக்க போயிருக்கு, இந்த பண்பாடு எப்படி போயிருக்குன்றத இப்பதான் நான் கண்டுபிடிச்சு ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கேன். பத்தொன்பது வருஷம் ஆச்சு இந்த ஆய்வு வந்து ஒரு சரியான நிலைக்கு போயிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு. அடுத்து பாருங்க, புராணங்கள்லாம் ஆமை தான் இந்த பூமியை தாங்குது, யானை தான் அதுக்கு மேல இருக்குன்னு ஒரு பதிவு இருக்கு. அடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு கோயில்ல இந்த ஆமையோட சின்னம் இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லி ஆமையை வந்து ஒரு துரதிருஷ்ட சின்னமா ஆக்கிட்டாங்க. ஆனால் தொண்ணூத்தி நாலு கோயில்களில் இதுவரை இன்னும் கர்நாடகால ஒரு கோயில் கூட நான் போல, கேரளால போனேன், தமிழ்நாடு போனேன், தொண்ணூத்தி நாலு கோயில் எனக்கு கிடைச்சிருக்கு ஆமையுடைய ஆமையை வணங்கியிருக்காங்கன்ற ஒரு விஷயம். அடுத்து திருப்பூருக்கு கோவையில கடலாமை இருக்கு. அடுத்து கீழப்பத்தியில கடலாமை இருக்கு. அடுத்து கப்பக்கடவு, வாஸ்கோடகமா வந்து இறங்குற இடம் காப்பாடுன்னு சொல்லுவாங்க, கப்பக்கடவு. அந்த இடத்துல பொயில் காவுன்ற ஒரு ஊர்ல கேரளால எண்பது சதவீதம் ஊர் பேர் தமிழ் பேராவே இருக்கு. கர்நாடகால முப்பது சதவீதம் ஊர் பேர் தமிழ் பேராவே இருக்கு. இதெல்லாம் பாக்குறப்ப இந்த மக்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய ஆளுமையை கடல்ல வச்சிருக்காங்கன்னு தெரியுது. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியம். திருநெல்வேலியில திருக்குறுங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னன் வந்து ஒரு கோயில்ல சிற்பம் செதுக்கியிருக்கான். என்னன்னா, பாண்டிய நாடு தனக்கு அடிமைன்னு சொல்லிட்டு ஒரு கையில யானையும் ஒரு கையில ஆமையும் வச்சிருக்கான். அதாவது பாண்டியர்கள் சின்னமான யானையும் ஆமையும் தனக்கு அடிமைன்னு சொல்ல மூலமா இந்த பாண்டிய நாடே எனக்கு அடிமைன்னு சொல்லியிருக்கான். இது நமக்கு தெரியல. அடுத்து நாயக்கர்கள் வந்தப்ப சென்னை மாடம்பாக்கத்துல தமிழர்கள் தனக்கு அடிமைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆமையை கொல்ற மாதிரி ஒரு சிற்பம் செதுக்கி இருக்காங்க. இதுவும் நமக்கு தெரியல. அடுத்து சென்னையில பாருங்க, கச்சாலீஸ்வரர்கள். கச்சம்னா சதுப்பு நிலம் அர்த்தம். சதுப்பு நிலத்தை வாழ்றதான் ஆமைக்கு கச்ச கச்சுவான் பேரு. சென்னையில கச்சாலீஸ்வரர் கோயில். அடுத்து இது பாருங்க, இது ரொம்ப வியப்பு. இந்த வரலாறு யாருகிட்ட இருக்குன்னா ஏழ்மையான மக்கள்கிட்ட தான் இருக்கு. சென்னையில ஒருத்தருக்கு ஹார்ட் டிசீஸ், அவரு கோயிலுக்கு ஆமை சின்னத்தை வேண்டிக்கிட்டு கோயில்ல கொடுக்கிறார். உண்மையிலே என்னுடைய இருபது வருட ஆய்வுல தமிழ் வரலாறை முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறவங்க ஏழ்மை நில மக்களும் விவசாய மக்களும் தான். இதை நான் பல இடத்துல பார்த்தேன். வரலாறு வந்து மேல்குடி மக்கள்கிட்ட இல்லை. அவங்க தனக்கு கிடைச்ச புதிய வரலாறை பின்பற்றி போறாங்க. வரலாறை பின்பற்றுவர்கள் கிராமப்புற மக்கள் தான். அடுத்து இதை பாருங்க, மூவாயிரம் வருஷம் முன்னாடி ஒரு ஆமை வடிவ கல்திட்டை பாருங்க. அடுத்து உலக நாடு முழுக்க அந்த ஆமையை கும்பிடுறாங்க. இதுல எத்தனை பேர் ஆமையை நேரில் பார்த்திருப்பீங்க? கை, கை தூக்க முடியுங்களா? எல்லாம் நேரில் பார்த்திருக்கீங்க. அடுத்து பாருங்க, அடுத்து இது ஃபைண்டிங் த நீமோ. இந்த படம் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? கை தூக்க முடியுங்களா? ஃபைண்டிங் த நீமோன்னு படம் வந்துச்சு. இந்த படம் எடுத்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஜாவால இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சிற்பம். எட்டாம் நூற்றாண்டு இந்த பதினெண் விஷயத்தார்ன்ற மக்கள் போய் ஜாவா நாட்டுல ஒரு தொலைஞ்சு போன மீன் ஆமை எப்படி காப்பாதுன்னு எடுத்த ஒரு சிற்பத்தை வச்சு ஜப்பான்காரன் படம் எடுத்துட்டான். நம்ம இன்னி வரைக்கும் ஆமைன்னா அபசுகுணம் சொல்லிட்டு இருக்கோம். ஜப்பான்காரன் எடுத்த படம், அந்த படத்துக்கு கடைசியில தொலைஞ்சு போன மீனை ஒரு கடல் ஆமை தான் நீரோட்டத்துல காப்பாத்தும். இந்த விஷயம் ஜப்பான்காரனுக்கு புரியுது, நமக்கு ஒன்றும் புரியல. அடுத்து பாருங்க, உலகத்தில் இருக்க எல்லா கடற்கரையை ஒட்டி உள்ள அந்த பழைய பாறை ஓவியங்கள்ல இந்த கடல் ஆமைகள் தெளிவா இருக்கு. அடுத்து மெக்சிகோல திகழ்னு சொல்லக்கூடிய தமிழ் பேர் உள்ள ஊர்ல இந்த கடல் ஆமை இருக்கு. அடுத்து நம்முடைய பழைய பாண்டியருடைய நாணயங்கள்ல ஆமையும் கிரேக்கருடைய நாணயங்கள்ல இந்த ஆமைகள் இருக்கு. அடுத்து லயர்ன்ற இசைக்கருவியை ஆமையை கொன்னு இந்த மக்கள் பின்னாடி இந்த ஆமையை புரிஞ்சிக்காம கொன்னு லயர்ன்ற இசைக்கருவி எடுத்துட்டு போயிருக்காங்க. உலகின் முதல் இசைக்கருவி ஆமையோட ஓட்டுல தான் பண்ணப்பட்டது. அடுத்து இந்த எழுத்து கூட சீனாவுல எல்லா ஊர்லயும் எழுத்து கூட ஆமையோட ஓட்டுல எழுதுனாங்க. அடுத்து இதை பாருங்க, ஒரிசால கிட்டத்தட்ட நான் பத்தொன்பது வருஷமா வருஷம் வருஷம் போற இடம். எவ்வளவு ஆமைகள் அங்க இனப்பெருக்கத்து வருது பாருங்க. அடுத்து இந்த ஆமை எப்படி அழகா போய் ஆண் ஆமை பள்ளம் தோண்டி பெண் ஆமை முட்டையிட்டு அதை மூடி திருப்பி நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு ஆமை கடல்ல இருந்து குரல் கொடுக்கறப்ப மண்ணை உடைச்சிக்கிட்டு இந்த ஆமையெல்லாம் வெளியே வரும். அது ரொம்ப அதிசயமா இருக்கும். அம்மா குரலை கேட்டு மண்ணுக்கு அடியிலேருந்து முட்டையிலேருந்து உடைச்சிக்கிட்டு இந்த ஆமை ரெண்டு மணி நேரத்துல கடல்ல அம்மா கூட போயிடும். போயிட்டு மெக்சிகோ வரைக்கும், தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஆமைகள்லாம் மெக்சிகோல இருந்து வருது, தென் அமெரிக்கால இருந்து வருது, ஆஸ்திரேலியால இருந்து வருது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அடுத்து இதுதான் ரொம்ப ஆச்சரியம். உலகத்துல கல்யாணம் ஆகி பெண்கள் தாய் வீட்டுக்கு பிரசவம் வர்றது எந்த சமூகத்துல இருக்கு சொல்ல முடியுங்களா? எந்த சமூகத்துல ஒரு பெண் கல்யாணம் ஆகி தாய் வீட்டுக்கு பிரசவத்துக்கு வர அந்த அந்த சமூகம் எந்த சமூகம்? அந்த தமிழ் சமூகம் பின்பற்றியது இந்த கடல் ஆமை கிட்ட தான். ஏன்னா ஆமைகள் தான் எங்க பிறந்தோமோ அங்கதான் தன்னுடைய முட்டையிட வரும். இந்த தமிழ் சமூகத்துக்குடைய இந்த பழக்கம், தாய் வீட்டுக்கு பிரசவத்துக்கு வரக்கூடிய ஒரு பழக்கம் தமிழது கடலை வேலியாக கொண்ட இந்த தமிழ் மக்களிடம் மட்டும்தான் உள்ளது. பாருங்க, உலகத்துல எந்த நாகரிகத்திலையும் கல்யாணம்னா தன்னுடைய கணவன் வீட்டில் தான் பிரசவம் வச்சுப்பாங்க. ஆனா தமிழ் சார்ந்த சமூகங்கள் மட்டும்தான் தன்னுடைய தாய் வீட்டில் தன்னுடைய பிரசவத்தை வைக்கிறது. இந்த ஆமைக்கு நமக்கும் உள்ள ஒரு தொடர்பை நமக்கு தெளிவா காமிக்குது. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஆமை வந்ததுன்னா அது எங்கிருந்து வருதுன்னு பார்க்கக்கூடிய எண்ணம் வருமா வராதா சொல்லுங்க. அடுத்து இதுதான் எங்களை என்ன வந்து இந்த ஆய்வில் ஈடுபட வச்சது. இருபதாயிரம் கிலோமீட்டர் வரக்கூடிய ஆமைகள் நீந்தி வருவதில்லை. இருபதாயிரம் கிலோமீட்டர் வரக்கூடிய ஆமைகள் கடலில் மிதந்து வருகின்றன. அது எதை மித எதை பிடிச்சிக்கிட்டு வருதுன்னா கடல் நீரோட்டத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த ஆமை அழகா மிதந்துகிட்டே வருது. கன்னியாகுமரி கடல்ல நான் நேர்ல பார்த்த விஷயம், முன்னூறு மீட்டர் அகலம் பண்ண ஒரு நீரோட்டத்துல ஒரு குட்டி ஆமைக்கு ஒரு ஒரு பறவை கொண்டு போய் ஒரு நெல்மணியை கொண்டு போய் ஊட்டுது. அதை நாங்கள் நேர்ல பார்த்திருக்கோம். அடுத்து இத பாருங்க, அடுத்து அதோட இனப்பெருக்கம் கூட நீரோட்டம் தான் வச்சுக்குது. அடுத்து இதுதான் உலகம் முழுவதும் தமிழர்கள் சென்ற வழி. இந்த வழிக்கு ஓஷன் கரண்ட்ஸ் சொல்லுவாங்க. இந்த பூமி சுழற்சியில இந்த ஓஷன் கரண்ட்ஸ் மட்டும் இல்லைன்னா மனிதர்களால் இந்த பூமியிலே வாழ முடியாது. ஏன்னா இந்த வெப்பத்தை சரியா பகிர்ந்து கொடுக்குது. இந்த நீரோட்டத்துல தான் வரக்கூடிய ஆமைகள் தமிழர்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றன. இந்த வழி மூலமா தான் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் இந்த தொல் பழங்கற்கால இந்த மனிதர்கள் தன்னுடைய தாய்மொழியான தமிழை இந்த மண்ணில் உருவாக்கி அந்த மொழியை உலகம் முழுக்க கொண்டு போயிருக்காங்க. அடுத்து இந்த பாருங்க, நாகப்பட்டினத்திலிருந்து கிளம்புற நீரோட்டம் ஆறு மாசத்துல அந்த மக்கள் மெக்சிகோ கொண்டு போய் சேர்த்துருது. இதனாலதான் இன்னைக்கு மெக்சிகோல சொல்றாங்க அம்மா அப்பான்னு சொல்றாங்க, மெக்சிகோல கட்டுமரம் சொல்றாங்க. இன்னைக்கும் தாங்க வந்து மேற்கு திசையிலிருந்து ஆறு மாத கடல் பயணத்துல கடல் நீரை நல்ல நீரை மாத்தி வந்தாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க சயின்டிபிக் முறையில பண்ணது.
ஆர்எஃப்ஐடின்னு சொல்லக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டி டிவைஸ்ல முழுக்க முழுக்க சயின்டிபிக் முறையில் சேட்டலைட் மேப்பிங் மூலமா இந்த ஆமைகள் எங்கிருந்து வருது, எப்படி போறப்பாங்க, மெக்சிகோல இருந்து வரக்கூடிய ஆமைகள் எங்கெங்க நிலத்துல போகுதோ அந்த நிலம் பேரெல்லாம் தமிழ் பேரா இருக்கு. உலகம் முழுக்க ஆமைகள் வந்து செல்லக்கூடிய இடங்கள் பேரெல்லாம் தமிழ் பேராவே இருக்கு. இதுதான் இந்த தமிழர்களுடைய கடல் மேலாண்மைக்கு மிக முக்கிய காரணமா இருந்திருக்கு. அடுத்து இத பாருங்க, செங்கடல்ல இருந்து பாரசீகம் போற வழி பாருங்க. அடுத்து ஆஸ்திரேலியால இருந்து அமெரிக்கா போற ஆமைகள் வழியை பாருங்க. அடுத்து கொலம்பஸ் வந்த வழியை பாருங்க. கொலம்பஸ் வந்த வழியில இன்னைக்கு ஆமை வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து இலங்கைக்கு கலிங்கத்திலிருந்து வந்த வழி பாருங்க. ஒரிசால இருந்து ஆமைகள் வருஷம் வருஷம் இங்க இலங்கைக்கும் இலங்கையிலிருந்து ஆமை ஒரிசாக்கும் போகுது. இந்த வழியில தான் கலிங்கத்திலிருந்து மக்கள் இலங்கைக்கு வந்தாங்க. ஏன்னா இலங்கை வந்து உலகின் மேற்கையும் கிழக்கையும் இணைக்கக்கூடிய தமிழர்கள் வாழும் பகுதியா இருந்திருக்கு. அந்த பகுதியில பிற மொழி மக்கள் வர்றதுக்கு காரணம் இந்த கடல் நீரோட்டம் தான். அடுத்து இதுதான் உங்க கர்நாடகாவுக்கும் இதுக்கு தொடர்பு. நீங்க கேள்வி பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, இலங்கை அகதிகள் கன்னட கரையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்கன்ட்டு. இந்த நீரோட்டம் தான் அவங்களை கொண்டு போயிருக்கு. இந்த ஆய்வு யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ, புலம் பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வழியில் தான் அவங்க தப்பிச்சிருக்காங்க. இந்த வழியில் தான் தமிழ்நாட்டு கூட வர முடியாம தவிச்சு அவங்கள ஆஸ்திரேலியாவுக்கு போக வச்சிருக்கு, அமெரிக்காவுக்கு போக வச்சிருக்கு. இந்த இந்த கடல் வழிகள் மூலமா தான் இந்த ஆமைகளுக்கு மட்டுமே தெரிந்த வழிகள், மீனவர்களுக்கு மட்டுமே தெரிந்த வழிகள் மூலமா தான் இந்த மக்கள், இந்த இலங்கை அகதிகள் உலகம் முழுக்கும் போயிருக்காங்க. அடுத்து இத பாருங்க, கடலுக்குள்ள மூழ்கி இருக்க மலையை எப்படி இந்த ஆமைகள் பார்க்குது பாருங்க. அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கடற்கரைகளும் ஆமைகள் வரக்கூடிய கடற்கரைகள் தமிழ் பேர்ல தான் இருக்கு. ஓடத்தார், கோபால்பட்டினம் எல்லாம் இந்தியா முழுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ் பேர்ல இருக்கு. கலிங்கத்துல கலிங்கப்பட்டினம், மாணிக்கப்பட்டினம், புகுடமுகன், பாலாறு, நிறைய இடம் தமிழ் பேர்ல இருக்கு. அடுத்து இத பாருங்க, இது ஆமைகள் வரக்கூடிய பகுதி தான் இந்திய மக்களை, இந்திய கடலை உலகம் முழுக்கும் போகக்கூடிய வழித்தடமா மாத்தி இருக்கு. அடுத்து சென்னையிலிருந்து எங்க பார்த்தாலும், அதாவது பழைய காலத்துல இருந்த துறைமுகங்கள் எல்லாம் ஆமைகள் வந்து போக இடத்திலே உருவாயிருக்கு. அடுத்து அடுத்து நாகப்பட்டினம் முழுக்கும் ஆமைகள் வந்து போற இடமா இருக்கு. நாகப்பட்டினம் முழுக்கும் இந்த மக்கள் கடல்வழி பயணங்கள் தொடங்கிய இடமா இருக்கு. அடுத்து ஒரிசாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆமைகள் வந்து போகிற இடம் இடமெல்லாம் பழைய துறைமுகங்களா இருந்திருக்கு. அடுத்து பர்மால இருக்கக்கூடிய தமிழான ஒரு தீவு. இந்த தீவுல இருந்தா தேக்கு மரத்தை விடுவாங்க, தனுஷ்கோடிக்கு வந்து சேர்ந்துரும். ஆமைகள் வர வழியில பர்மால இருந்து தேக்கு மரத்தை போட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்துடும். இது வந்து இந்த கடலோடிகள் எப்படி இந்த ஆமையுடைய வழித்தடத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுக்கு ஒரு அடையாளம். அடுத்து சென்னையுடைய பழைய பேர் வந்து ஆமையூர், படுவூர் கோட்டத்து மேல் அடையாற்று ஆமையூர். சென்னைக்கு எப்படி ஆமையூர் இருந்ததுன்னு நீங்களாம் கொஞ்சம் கேட்கலாம். ஆனா சென்னையில திருவான்மியூர்னு ஒரு இடம் இருக்கு, தெரியுங்களா உங்களுக்கு? சென்னையில திருவான்மியூர், திருவான்மியூருடைய பழைய பேர் வந்து ஆமையூர். அடுத்து இது பாருங்க, உலகம் முழுக்கும் ஆமைகள் வந்து போற இடங்களும் தமிழர்கள் போன இடங்களும் ஒரே இடங்களா இருக்கு. அடுத்து இந்த ஆமைகளுக்கும் பறவைகளுக்கும் தொடர்பு உண்டு. எங்க ஒரு ஆமை கிளம்புதோ, எங்க ஒரு பறவை கிளம்புதோ, அது ரெண்டு பேரும் போய் சேர இடம் ஒரே இடமா இருக்கு. அடுத்து இதுதான் அழுவும் சொல்லக்கூடிய நீரோட்டம். தமிழர்கள் வந்து தமிழ் சொற்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் சொற்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு அடையாளத்தை கொடுக்குது. அழுவம்னா நிலத்தில் இருக்கக்கூடிய பாதைக்கும் அழுவன்ற பேர் இருக்கு, கடல்ல இருக்கக்கூடிய பாதைக்கும் அழுவன்ற பேர் இருக்கு, வானத்தில் செல்லக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள் பாதைக்கும் அழுவன்ற பேர் இருக்கு. அடுத்து இன்னைக்கு உலகத்துல ரெண்டு இடத்துல தான் ஆமையுடைய ஃபாசில் கிடைச்சிருக்கு. அதாவது பதினேழு பதினேழு கோடி வருஷத்துடைய ஃபாசில் ஒன்னு மெக்சிகோல கிடைச்சிருக்கு, அடுத்து திருச்சியில கல்லாங்குத்தூர்னு ஒரு இடத்துல கிடைச்சிருக்கு. இது இந்த நிலத்துக்கும் ஆமைகளுக்கும் எத்தனை கோடி வருடங்களாக தொடர்பு இருக்கின்றதுக்கு ஒரு ஆதாரம். இந்த ஆமை ஃபாசில் வந்து அமெரிக்கால நேச்சுரல் ஹிஸ்டரி மியூசியத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, ஆமை வடிவ கொரியால ஆமை வடிவ கப்பலும் நம்ம தூத்துக்குடியில முத்து குளிக்கிற கப்பலும் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து இது மெக்சிகோல இருந்து ஒரு ஆமை பாண்டிச்சேரிக்கு வந்தது. அதை கொன்னு அதை வயிற்றுல இருக்க முட்டையை கிழிச்சு எடுத்துட்டாங்க. ஆனா எங்களுக்கு ரெண்டு நாளா தூக்கம் வரல. எங்கேயோ மெக்சிகோல இருந்து தன்னோட பிரசவத்துக்கு வந்த ஆமை இங்கே செத்து போச்சு. அந்த ஆமை வயிற்றுல இருக்கிற முட்டை கிழிச்சு சாப்பிடுற அளவுக்கு தமிழர்கள் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? தமிழர்களுக்கு தன்னுடைய வரலாறு தெரியவில்லை. அடுத்து இது எப்படின்னா, இந்த வழி இந்த பதினஞ்சாயிரம் ஊர் பேர் எப்படி போச்சுன்னா, இந்த மக்கள் உழவை உலகம் முழுக்க கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல உழவு விவசாயம் எங்கெங்க இருக்கோ அந்த இடத்துலலாம் தமிழருடைய கூறுகள் இருக்கு. அந்த இடத்துல தமிழருடைய மேலாண்மை இருக்கு, உழவு மேலாண்மை இருக்கு, தமிழருடைய இரும்பு நாகரிகம் இருக்கு, தமிழருடைய நெசவு நாகரிகம் இருக்கு. அடுத்து இத பாருங்க, தமிழ்நாட்டில் கிடைச்சிருக்கக்கூடிய அத்தனை பானை ஓடுகளையும் நமக்கு அரிசி கிடைச்சிருக்கு. அடுத்து ஈஜிப்ட்ல மல்லர்னு சொல்லக்கூடிய தமிழ் உழவு மக்கள் உடைய பதிவு ஈஜிப்ட்ல பதிவாயா இருக்கு. அடுத்து இட்டிகை, சுமேரியில் இருக்கிற ஊர்ல இட்டிகைன்னு சொல்லக்கூடிய நம்முடைய செங்கலை பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்து பிரான்ஸ்லயும் ஒரு ஊர்னு ஒரு ஊர் இருக்கு. அடுத்து அடுத்து பழனி, பதினாறு ஊர் உலகம் முழுக்கும் பழனி இருக்கு. இது ஈரான்ல இருக்க பழனி. அடுத்து இந்த மாதிரி கையில நெல் கதிர் கொண்டு போற பழக்கம், தாய் வீ அதாவது தாய் வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு நெல் கதிர் கொண்டு போற பழக்கம் தமிழ் பெண்கள்கிட்ட இருந்திருக்கு. அடுத்து திருமணம் ஆகி தாய்லாந்து போன பெண் தன்னோட நெல் கதிர் கொண்டு போறான். அடுத்து தாய்வான்ல இருக்கக்கூடிய கல்ச்சர் தமிழுடைய பண்பாடு இருக்கு. அடுத்து இது பெரு நாட்டிலையும் தாய்லாந்துலையும் பர்மாலையும் மலு முடங்கின்னு சொல்லக்கூடிய தமிழ் நெல் வகை தண்ணியில தூவிட்டு போயிடுவாங்க, போட்ல வந்து பயிர் எடுத்து கதிர் இருப்பாங்க. இந்த பழக்கம் சிதம்பரத்துல பிச்சாவரத்துல இன்னைக்கும் இருக்கு. அடுத்து சீனால இருக்கக்கூடிய உழவு முறை முழுக்க முழுக்க தமிழ் உழவு முறையா இருக்கு. அடுத்து ஜப்பான்ல இருக்க உழவு முறை முழுக்க முழுக்க தமிழருடைய உழவு முறையா இருக்கு. நம்ம எந்த பருவ காட்டுல செய்யறோமோ அதே பருவ காட்டுல அவங்களும் பயிர் பண்றாங்க. அடுத்து கொரியால இருக்கக்கூடிய பண்பாடு, அவங்க மொழி எல்லாத்தையும் தமிழ் கலந்திருக்கு. கொரியாவுடைய உழவு முறை முழுக்க முழுக்க தமிழ் உழவு முறையா இருக்கு. அடுத்து கொரியாவுடைய முதல் பெண் இளவரசி செங்கமலம் சொல்லக்கூடிய பாண்டிய நாட்டை சேர்ந்த பெண் என்று இன்னைக்கு ஆய்வு நிரூபிச்சிருக்கு. கொரியால இன்னைக்கும் அந்த மக்கள் அம்மா அப்பா தான் கூப்பிடுறாங்க. இன்னைக்கு மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கொரியால இருக்கக்கூடிய அத்தனை பானை ஓடு எல்லாத்துலயும் கொரியால நம்ம தமிழ், குறிப்பா பாண்டிய நாட்டுடைய தமிழ் கூறுகள் நல்லாவே இருக்கு. அடுத்து கொரியால இருக்கக்கூடிய அந்த பானை ஓடு எல்லாமே தமிழ் தொடர்பா இருக்கு. அடுத்து கொரியால நம்முடைய பழங்காலத்து ஏழுகள் வழங்கும் அந்த சப்த கன்னியா சப்த ரிஷி வழங்குற பழக்கம் கொரியால இருக்கு. கொரியால பதினைஞ்சு ஊர் பேர் தமிழ் பேராவே இருக்கு. அடுத்து இத பாருங்க, கொரியால உறவு முறை தமிழா இருக்கு. நம்ம பயன்படுத்தின திருவோடு, திருவோடுனா பிச்சை எடுக்கிற பாத்திரம் கிடையாது. அந்த காலத்துல கடல்ல போறதுக்கு திருவோடு பயன்படுத்தினாங்க. இதுல எந்த பொருள் போட்டாலும் கெடாது. அப்ப இந்த ஓடு திருவோடு உலக நாடுகள்ல தமிழர்கள் எங்கெங்க போனாங்களோ அங்கெல்லாம் இந்த திருவோடு போயிருக்கு. அடுத்து இந்த சிறுதானியமும் போயிருக்கு. ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய மல்லான்ற ஊர். அடுத்து இந்த பல்லா, பாய்மர கப்பல்ல இருக்கக்கூடிய கட்டுமர துணிக்கு பேரு பல்லான்ற பேரு. இந்த பல்லான துணியை தான் கிரேக்கர்கள் தன்னுடைய பருத்தி ஆடையை அணிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பருத்தி ஆடைக்கு தான் இங்கிலீஷ்காரங்க இங்க நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அடுத்து இந்த குமரான்ற சக்கரவள்ளி கிழங்கு பேரு இந்தோ பசிபிக் கடல் முழுக்க முழுக்க குமரான்ற பேர்லயே இருக்கு. அடுத்து பல்லா, நம்முடைய மொச்சக்கொட்டைக்கு பேர் பல்லர் பீன்ஸ். அடுத்து இந்த நம்முடைய அமெரிக்காவுடைய காப்பிக்கு பேரு காலடி. அடுத்து இந்த கயிறு. அடுத்து இந்த கொம்பு கடல் பாசி. அடுத்து இந்த நெல்லிக்காய். நம்ம எல்லாம் சொல்லுவோம் அதிகமான வந்து ஔவையாருக்கு நெல்லிக்காய் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாருன்னா கடல்ல போறவங்க அந்த காலத்துல நெல்லிக்காய் எடுத்துட்டு போயிருக்காங்க. கடல்ல போறவங்க இன்னைக்கு கூட அமெரிக்கால நெல்லிக்காய் கொண்டு போகணும் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா நெல்லிக்காய் கொண்டு போனாதான் கடல்ல தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. அந்த விட்டமின் சி டிபிஷியன்சி நெல்லிக்காய் போகுது. இதனால் தான் கூட அதிகமான ஔவையாருக்கு நெல்லிக்கண்ணியை கொடுத்திருக்கலாம். அடுத்து இந்த வெள்ளரிக்காய், தமிழருடைய வெள்ளரிக்காய் உலக நாடு முழுக்கும் குமாரான்ற பேர்ல போயிருக்கு. அடுத்து இந்த முருங்கைக்காய், நம்ம நினைக்கிறோம் முருங்கைக்காய், அந்த முருங்கை கொம்பு, தேத்தாங்கொட்டை, சேய்க்கொட்டை, இது அறநெல்லிக்காய் கொம்பு வச்சுக்கிட்டு கடல் தண்ணியை நல்ல தண்ணியா மாத்தி இவங்க கொண்டு போயிருக்காங்க. உலகம் முழுக்க இவங்க வந்து டீசலினேஷன் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அடுத்து இந்த பிப்பிலி மிளகுக்காக இங்க வந்தாங்க. அடுத்து இந்த சொரக்காய், முப்பத்தஞ்சு நாட்டுல சொரக்காக்கு சொரக்கான்ற பேர்லயே இருக்கு. அடுத்து இது இது எந்த ஊர் சொல்ல முடியுங்களா? இந்த பணவோலை பெட்டி எந்த ஊருங்க? பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ்ல இன்னைக்கு உப்பு போடுறதுக்கு இதுதான் பயன்படுத்துறாங்க. பிலிப்பைன்ஸ்ல இன்னைக்கு பண ஓலைப்பட்டை இப்படிதான் செய்யறாங்க. அடுத்து இது எந்த ஊர் சொல்ல முடியுங்களா? தென்கிழக்கு ஆசியா முழுக்கும் அந்த கறியை இதுக்குள்ள போட்டு தான் சுட்டு எடுக்கிறாங்க. அடுத்து இது கிரில்டு ஃபுட். நம்ம இன்னைக்கு தான் ஃபாரின்ல இருந்து வந்து நினைக்கிறோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடியே சங்க இலக்கியத்துல கொம்புல இரும்பு கம்பியில ஆட்டுக்கறியை வச்சு சுட்டு சாப்பிட்டதை பத்தி பதிவு இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம வெளிநாட்டுல இருந்து வந்த பொருளா கிரில்டு ஃபுட்டா நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்.